Sudha's ரெசிபிக்கு என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி மசாலா மக்ரோனி பண்ண போகிறோம். அதுக்கு கால் கிலோ மக்ரோனி எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. நல்லா கொதித்த பிறகு தான் மக்ரோனி வந்து இதை நம்ம சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கறனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு பொல பொலன்னு வரும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வெந்தால் போதுங்க. இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏழு நிமிஷம் ஆச்சுங்க, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. நம்ம ஆயில் சேர்த்தனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள், மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் அதோட பச்சை வாசம் பரவலும் நல்லா வேகட்டும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. வேக வச்சுருக்க மக்ரோனி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இதோட இதோட டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சாஸ் சேர்க்கறதுனால உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போது இது ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலா மக்ரோனி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.